கொரோனால மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு ஹேக்கர் மரணம் அடைஞ்சிருக்கார். அதே ஹேக்கர் மறுபடியும் கடந்த மே மாதம் மரணம் அடைஞ்சிருக்கார். 2 டைம் மரணம் அடைஞ்ச அவரு இப்போ உயிரோட வந்திருக்கார். அது எப்படி சாத்தியம்? அந்த ஹேக்கர் உயிரோட வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 30 வருஷத்துக்கு மேலே அவருக்கு வந்து ஜெயில் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்தியன்ஸ் கிரியேட் பண்ணுற வெப் பேஜஸ்லாம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியுது, ஈஸியாக ஹேக் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னா அவங்க பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரீயூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஏன் அவர் வந்து இந்தியன் சைபர் செக்யூரிட்டியை பற்றி பேசணும், அவருக்கு ஏன் ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டது, அவர் ஏன் அரெஸ்ட் ஆயிருக்காரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். Jesse kipf 38 வயசான இவர் வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்கால இருக்கக்கூடிய state of Arizona, state of Hawaii, state of வெர்மோன்ட்னு சொல்லக்கூடிய சைட்ஸை ஹேக் பண்ணியிருக்காரு. அரிசோனா, ஹவாய், வெர்மோன்ட்லாம் அமெரிக்கால இருக்கக்கூடிய மாநிலங்கள். இந்த ஸ்டேட்ஸோட அஃபீஷியல் கவர்மெண்ட் பேஜை ஹேக் பண்ணியிருக்காரு. அதுலேயும் பர்டிகுலராக டெத் சர்டிஃபிகேட் சிஸ்டம்ஸை அஃபீஷியலாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான 3 ஸ்டேட்டோட சைட்டை ஹேக் பண்ணியிருக்காரு. ஹேக் பண்ணி அவர் மரணம் அடைஞ்சது மாதிரி டேட்டா கிரியேட் பண்ணியிருக்காரு. அதாவது தனக்குத்தானே டெத் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணியிருக்காரு. குறிப்பாக கொரோனால மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் அடைஞ்ச மாதிரியும், கடந்த மே மாதம் மரணம் அடைஞ்ச மாதிரியும் 2 டைம் மரணம் அடைஞ்ச மாதிரி வேற வேற ஸ்டேட்ஸில் டெத் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணியிருக்காரு. ஏன் இதை ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்படி நம்ம டெத் சர்டிஃபிகேட் கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன தப்பு செஞ்சாலுமே நம்மளை தேடி வரமாட்டாங்க, நம்ம ஆல்ரெடி இறந்துட்டதா தான் நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி யோசிச்சு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, guest tech interactive entertainment limited அப்படின்ற இன்டர்நெட் ப்ரொவைடர் கம்பெனியை ஹேக் பண்ணியிருக்காரு. கூடவே மைல்ஸ்டோன் அப்படின்ற ஆன்லைன் மார்க்கெட்டிங் சார்ந்த கம்பெனியை ஹேக் பண்றாரு. இந்த 2 கம்பெனியுமே உலக அளவில் பிரான்ச்சஸ் வச்சிருக்கிற பிரபல மாரியாட் ஹோட்டல்ஸ் கூட டைஅப்ல இருக்கிறவங்க. ஸோ இந்த 2 கம்பெனி மூலமா அது டைஅப்ல இருக்கக்கூடிய அந்த பிரபலமான ஹோட்டல்ஸோட டேட்டாவையும் திருடியிருக்காரு. அந்த ஹோட்டல்ஸையும் ஹேக் பண்ணியிருக்காரு. அந்த ஹோட்டல்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ஸ்களுடைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட டேட்டா, அவங்களோட பர்சனல் டேட்டா, அவங்க வந்து ப்ரூஃப்காக சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையுமே ஹேக் பண்ணியிருக்காரு. இதை வந்து ரஷ்யன் பேஸ்டு ஆன்லைன் ஃபோரம்க்கு சேல் பண்ணதாகவும் சொல்லப்படுது. பட் அந்த பிரபல ஹோட்டல் வந்து இந்த மாதிரி எந்த ஹேக்குமே நடக்கல அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறதா Forbes பத்திரிகை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஜெஸ்ஸிக்கு இது நல்ல பிஸ்னஸாக இருந்ததுனாலயா என்னன்னு தெரில, ஜனவரி மாதம் இதுக்கு முன்னாடி ஹேக் பண்ண சைட்டெல்லாம் அகெயின் ஹேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அதுவும் இவரோட பர்சனல் ஐபி அட்ரஸை வச்சு. ஸோ அப்படி ஸ்டேட்ஸ் ஆஃப் ஹவாயோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான சைட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணும்போது FBI இதை நோட்டீஸ் பண்ணி ஜெஸ்ஸியை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. யார் இந்த ஜெஸ்ஸின்னு செக் பண்ணும்போது தான் ஆல்ரெடி இவர் டெத்தான மாதிரியான டேட்டாவை இவரே ரெடி பண்ணியிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இவரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஸ்டே பண்ண இடத்துல போய் செக் பண்ணும்போது 22 ஃபேக்கான டிரைவிங் லைசன்ஸ் கிடச்சிருக்கு. 3.9K ஹோட்டல்ஸோட டேட்டா வந்து ரஷ்யன் ஆன்லைன் ஃபாரம்க்கு சேல் பண்ண டீட்டெயிலு, பெண்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஹெல்த் கேர் ரிலேட்டடான டேட்டாவையும் திருடி சேல் பண்ணக்கூடிய டீட்டெயில்னு எல்லாமே கிடச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. கடந்த நவம்பர் 9ஆம் தேதி இவரை கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜனவரி, அதாவது 2024 ஜனவரி மாதம் அடுத்த ட்ரையலுக்கு வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இவர் மேலே 5 விதமான computer fraud, 3 identity theft case, financial இன்ஸ்டிடியூஷனுக்கு தன்னை பற்றின ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்ததுன்னு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒரு கம்ப்யூட்டர் ஃப்ராடுக்கே 5 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஜெயில் தண்டனை கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஏன் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு, இதை பற்றி ஏன் வந்து இங்கேயும் இந்தியாலையும் பரபரப்பாக பேசப்படுது அப்படின்னா, இந்த கேஸ் ரிலேட்டடாக அஃபீஷியலாக அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சமீபத்தில் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் ஹோட்டல்ஸ் பெயர் எதுவும் குறிப்பிடல. ஆனால் கெஸ்ட் டெக், மைல்ஸ்டோன் இந்த 2 கம்பெனி ஹேக் ஆனதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஹேக்கரோட சம்பவம் பேசு பொருளாகவும் அதிர்ச்சியான செய்தியாகவும் மாறுது. இது ரிலேட்டடாக Forbes பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைல்ஸ்டோன் கம்பெனியோட முக்கியமான 2 ஸ்டாஃபோட அக்கௌண்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாகவே காம்ப்ரமைஸ் ஆனதாகவும் அந்த 2 பேருமே இந்தியாவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக ஜெஸ்ஸியுமே இந்தியாவை சேர்ந்தவங்க கிரியேட் பண்ணுற பேஜஸை ஆக்சஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது, அவங்க ஒரே பாஸ்வேர்டை ரீயூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொன்னதா Forbesல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாஸ்வேர்ட் குறித்த அந்த Forbes பத்திரிகையில் இந்தியன் சைட் ரிலேட்டடாகவும் அந்த பாஸ்வேர்ட் குறித்து மென்ஷன் பண்ணியிருக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது ரிலேட்டடாக நம்மளுமே cyber துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட விளக்கம் கேட்டோம்.
இந்த ஹேக் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி FBI சொல்லும்போது, இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸோட டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் கம்பெனி இருக்காங்க. இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கம்பெனி தான் வந்து இந்த பர்டிகுலர் ஹோட்டலோட website, server, customer data protection இது எல்லாமே வந்து இந்த சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தது இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ற ரெண்டு இந்தியன்ஸ், இந்த இந்தியன்ஸ் வந்து அவங்களுடைய server user name password credentials வந்து ஆன்லைன்ல லீக் ஆயிருக்கு. இதை வந்து ஹேக்கர் வந்து ஆக்சஸ் பண்ணி தான் இந்த சிஸ்டம் எல்லாமே ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஹேக்கர் சொல்லும் போதும் இந்த டீடைல்ஸ் எல்லாமே இந்தியன் டெவலப்பர்ஸோட யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த சிஸ்டம் காம்ப்ரமைஸ் ஆச்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஹேக்கர் சொல்லும்போது சொல்றாரு, Indians have horrible habit that Reusing the same password again and again lead to this அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த ஹேக்கருமே சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியன் டெவலப்பர்ஸ் இந்த பாஸ்வேர்ட்ஸ் இதுல யூஸ் பண்ற நேரமே இவங்க வந்து ஆல்ரெடி வேற ஏதோ ஒரு சிஸ்டம்ல யூஸ் பண்ண பாஸ்வேர்டு தான் திரும்ப இந்த சிஸ்டம்ல யூஸ் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த ஹேக் நடந்திருக்கு அப்படிங்கிறது. கண்டிப்பா இந்த இந்தியன் டெவலப்பர்ஸ் டைரக்டா எங்கேயுமே இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸை வந்து லீக் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு நடக்கிற ஹேக் எல்லாமே வந்து ஏதோ ஒரு சாட் ஃபாரம்ல வந்து ஏதோ ஒரு ஆன்லைன் போர்ட்டல்ல வந்து லீக் ஆகுது. ஏற்கனவே திருடு போன அவங்களோட டேட்டாவில் வந்து இதே மாதிரியான passwords or user names use பண்ணிருக்கலாம். அது மூலியமா இதை வந்து இந்த சிஸ்டம் கூடயே மேப் பண்ணி ஹேக்கர் செக் பண்ணிருக்கலாம். அது சக்சஸ் ஆயிருக்கு. அதனால இந்த டீடைல்ஸ், இந்த ஹேக்கிங் நடந்திருக்கு.